ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் TNPSCக்காக படிச்சுட்ருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னுடைய நைட் STUDY VLOG தான். ஸோ இன்னைக்கு வந்து என்னுடைய பையனுக்கு வந்து hair cut. So hair cut பண்ணுறதுக்காக வெளியில் போயிட்டு அவனை வந்து சீக்கிரமாக தூங்கிட்டான். ஸோ ஓகே, இன்னைக்கு வந்து படிக்க கொஞ்சம் டைம் கிடைக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இதுன்னு பார்த்தா தான் நிறைய struggle வந்து வரும். நம்ம வந்து நைட் ஸ்டடி தான் கரெக்டாக படிக்கணும்னு நினைப்போம். அப்போ நிறைய டைம் கிடைக்கும்னு நினைப்போம். ஆனால் அப்போ தான் நமக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். சரி ஓகே, நம்ம வந்து கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 o'clock கிட்ட நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரியே இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் மேக்ஸ் எடுத்தேன். மேக்ஸில் வந்து நான் ஆவரேஜ் வந்து எடுத்து பார்த்தேன். ஸோ நான் வந்து ஈஆர் தங்கமுத்து சார் அவங்களோட இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 ஹார்ஸ் கிட்ட ஆயிடுச்சு எனக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் இடையில இடையில தம்பி வேற, சரி உட்காரலாம் சரி படிக்கலாம் அப்படின்னு பார்த்தானா, அடுத்து மறுபடியும் என்னோட குழந்தை வந்து எந்திக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இதே மாதிரி டைம் போய்கிட்டே இருந்துச்சு. அவனுக்கு அப்புறம் பால் ஆற்றி கொடுக்கறது, மறுபடியும் அவன் பக்கத்துலேயே கொஞ்ச நேரம் படுத்துருக்கு, மறுபடியும் எந்திரிச்சு வந்து உட்காருது, மறுபடியும் அழுறது, இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ வந்து கொஞ்ச நேரம் அவன் பக்கத்தில் படுத்துட்டு அதுக்கப்புறம் சரி ஓகே மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லி வந்தாச்சு. ஏன்னா என்னால் தூங்கவும் முடியல, அது மட்டும் இல்லாமல் படிக்கவும் முடியல. ரெண்டு மைண்ட் செட்டோட இருந்தேன். ஸோ ஓகே, நம்ம எப்படியாவது படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நான் எடுத்தது என்னது அப்படின்னா 10th ஸ்டாண்டர்டில் இயல் 7 வந்து எடுத்தேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து போட்டிருப்பேன். ஸோ எப்படி வந்து ஞாபகமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு இயலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு நோட்டு போட்டால் தனியாக அதுக்குன்னு ஒரு நோட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இதே இது புக்குனா எடுக்க எரிச்சலாக வரும். ஸோ ரெண்டையும் அட் அ டைமில் ஒரே இதில் பார்க்கறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேப்பரோ இல்லை கலர் பேப்பர்ஸோ ஏதோ ஸ்டிக்கி பேப்பரோ ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இதை பார்த்தோன்னே டக்குனு உங்களுக்கு வந்து ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் புக்கை பார்த்தோடனே ஓ இந்த இடத்துல அது இருக்குது அப்படிங்கிற ஞாபகமும் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? இதில் வந்து பாடல்கள் வந்து பெரிய லைனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை மட்டும் புக்கை பார்த்துக்கோங்க, சி புக் அது மாதிரி போட்டுக்கோங்க. சின்ன சின்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் இது மாதிரி குட்டி குட்டியாக எழுதி வச்சுக்கோங்க. ஸோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னைக்கு தமிழ் வருடப்பிறப்பு. ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாப் வாங்கிருங்க. Thank you.